ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏமாஸ்டிக்கு பர்த்டே வருது. பர்த்டே ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். பார்க்கலாம் ஏமா Hemasri dress எப்படி இருக்குன்னு. இது ஃப்ராக்கு, இது எப்படி இருக்குதுன்னு எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏமாஸ்டிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம காமி நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். எந்திரி, நில்லு நில்றாம போட்டு பாரு. ஏமாஸ்டிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏய், அங்கே பாராம, அங்கே பாரு, ஃபோட்டோ பாரு, வீடியோ பாரு. சரி, நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உனக்கு? இது ஒரு ட்ரெஸ்ஸு. இரு, இன்னொன்று பாவாடை சட்டை, பட்டு பாவாடை சட்டை எடுத்தோம். பாருங்க, இது சட்டை, பாவாடை. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு இது எடுக்குமான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் இது ரெண்டும் பர்த்டே ட்ரெஸ்ஸு. அப்புறம் இந்த ரஃப்யூஸுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்துக்கிறோம் ரெண்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரஃப்யூஸ் ட்ரெஸ். இது எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். இது ஒன்று, இது ஒரு கலரு, இது ஒரு கலர். இது மூணும் நல்லா இருக்காதான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு இது மூணு எடுக்குமான்னு சொல்லுங்கள். இந்தா உன் ட்ரெஸ் வச்சுக்கோங்க. ஒரு பாப்பாவுக்கு ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தோம். ஏமாஸ்டி இங்கே பாரு. ஏமாஸ்டி அங்கே பாரு.
இது ஒரு பேண்ட். ரைட்டு, இது ஒரு பிள்ளை எடுத்துட்டு வந்தோம். சரி, அங்கே வர Hemasri birthday இன்னும் ரெண்டு ம டூ மந்த் இருக்குது. அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எல்லாரும் வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Hemashree வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.